Hi friends, welcome to Rajini Arumugam channel. Indian 2 படத்தோட நெகட்டிவ் டாக்ஸுக்கு வந்து ரஜினி ரசிகர் தான் காரணம் அப்படின்னு பிரபல யூடியூப்காரர் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியன் 2 தோல்விக்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமா வந்து ரஜினி சாரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் காரணம். கமலோட வளர்ச்சியை பிடிக்காம இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் டாக்ஸ் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. விக்ரம் படத்தோட வசூலை பார்த்து மிரண்டு போன ரஜினி ரசிகர்கள் இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? படம் நல்லா இருந்தா ஓட போகுது. மேல அம்பானி ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கிட்டு தலைவர் வந்து டான்ஸ் ஆடிக்கிறாரு. இந்தியன் 2 தோல்வியை பார்த்துட்டு தான் தலைவர் வந்து என்ஜாய்மெண்டோட டான்ஸ் ஆடிக்கிறாரு அப்படின்னு வேற பேசிட்டு இருக்காங்க. ஒரு படத்தை வந்து பிளாப் ஆக்குறதுக்கு ஓட வைக்க முடியாததுக்கு ரஜினி ரசிகர் தான் காரணம் அப்படின்னா விக்ரம் படத்தை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே, பிளாப் ஆக்கிருக்கலாமே. இப்படி லாஜிக்கே இல்லாம பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. விக்ரம் படத்தோட லைஃப் டைம் அப்படி இருந்து வந்து விக்ரம் படத்தோட லைஃப் டைம் வசூலியே வந்து அடிச்சு நொறுக்கி ஜெயிலர் வசூல் எங்கேயோ போயிருச்சு. இப்படியெல்லாம் வந்து இந்தியன் படத்தோட தோல்விக்கு ரஜினி ரசிகர் தான் காரணம்னு சொல்றது ரொம்ப வேடிக்கையெல்லாம் இருக்கு. மேலும் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து ப்ரீ புக்கிங்ல வந்து பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. இந்த மாதிரி படத்துல வந்து கண்டென்ட் நல்லா இருந்தா ஓட போகுது, இல்லாட்டி ஓடாது. இதுக்கு ரஜினி ரசிகர் தான் காரணம்னு சொன்னா என்ன அர்த்தம்? பேசுறத ஆயிரம் பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.